எல்லாருமே சந்தோஷமாக வள்ளிக்கு விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கேக் எடுத்துகிட்டு வந்து கட் கட் பண்ணுறாங்க. கேக்குன்ட்டு வீரா வந்துட்டு ரவையிலே செஞ்ச குட்டி கேக் மாதிரி இருக்குது, நானே செஞ்சேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அப்புறம் பரவாயில்லடா, நீ செஞ்சதே எனக்கு போதும், இதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேக் அதை கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி விட்றாங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு வீரான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வள்ளி சொல்கிறாங்க. அடுத்த வருஷம் பாரு தடபுடலாக விருந்தே வச்சிடலாம் ஊருக்கே அப்படின்ட்டு மாறன் சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. இதை பார்த்து வள்ளி சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க ஏதாவது செஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு விருந்து இருந்தால் அதாவது ட்ரீட் கொடுங்க அப்படின்னு சொல்ல, நான் கொடுக்குறேன் ட்ரீட்டுன்னு மாறன் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் காசு வேணும்ல, பரவாயில்ல நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லான்னு ராமச்சந்திரன் வள்ளி எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை நான் இன்னைக்கு கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பாய் கடை குட்டி தள்ளுவண்டி கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இதுக்கு தான் ட்ரீட்டுன்னு சொன்னீங்களா அப்படின்னு கிண்டல் பண்ணுறல பிருந்தா மனசுக்குள்ளே நினைக்கிறலன்னு சொன்னால், அப்படியெல்லாம் இல்லை மாமான்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்கும், மற்ற எல்லா பெரிய ஹோட்டலை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் அப்போ உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பாய் எல்லாருக்கும் என்ன வேணுமோ அதை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒன்று ஒன்று எல்லாரும் ஆர்ட்ரு பண்ணுறாங்க. வீராக்கு மாறனுக்கு ரெண்டு பேரும் மாறனையும் இது பண்ணுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்மணியும் வந்திருக்காங்க. கண்மணிக்காக சோரோட்டியெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அதை சாப்பிட்றதுக்கு அவங்க யோசிக்க, வீரா ஒரு பக்கம் வள்ளி ஒரு பக்கம் நூட்டி விட்டு சாப்பிடு, உனக்காக தான் குழந்தைக்காக தான் சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லி ஊட்டி விட்றாங்க. அப்புறம் எல்லாருக்கும் நல்லி எலும்பு இது பண்ண அவங்க அத்தைக்காக வந்துட்டு மாறன் கொடுக்குறாரு. என்னடா நீ நல்லி எலும்பு விட்டு கொடுக்குறியா அப்படின்னு அவங்க ராகவன் கேட்க, ஆமாடா அத்தை பர்த்டே கேர்ள் அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சந்தோஷமாக ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. எப்படி இருந்துச்சுன்னு டேஸ்ட்னு சொல்ல, சூப்பராக இருந்துச்சு, ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டலை விட இந்த டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு, நான் எங்கேயுமே இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டதில்லன்னு பிருந்தாலேருந்து எல்லாருமே பாராட்டி சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் எவ்வளோ காசு ஆச்சுன்னு கேட்க thousand eight hundred three hundred சொல்கிறாங்க. கேட்டவுடனே வந்துட்டு பார்த்தீங்களா இதே கண்டி பெரிய பெரிய ஹோட்டல் போயிருந்தால் இருபதாயிரம் அந்த மாதிரி ஆயிருக்கும், இதில் இவ்வளோ தான் இவ்வளோ பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாரு மாறன். அவ்வளோ பணம் இல்லையேன்னு யோசிக்கிறாங்க. கடையில் வந்துட்டு பரவாயில்ல இன்னொரு நாளைக்கு கொடுமாறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல அப்புறமா கார்த்திக் கொஞ்சம் கொடுக்குறாரு, ராகவன் கொஞ்சம் கொடுக்குறாரு, வீராவும் கொஞ்சம் கொடுக்குறாங்க, இந்தாங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து பாய்கிட்ட காசு கொடுத்துட்டு எல்லாருமே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. லைட் ஆஃப் ஆகிருக்கிறத பார்த்து என்னது இது லைட் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. சுவிட்ச் போடலான்னு போட்டால் சுவிட்ச் போட்டாலும் லைட்டே எரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க. பார்த்தா லைட்டு வெளிச்சத்தில் சின்னதாக டார்ச் மாதிரி வச்சுக்கிட்டு விஜய் அவங்க அம்மாவும் சேரில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஓ இவங்களோட வேலை தான் சொல்லி யோசிக்கிறாங்க. போய் டேப் திறந்தா டேப்லேயும் தண்ணி வர மாட்டேங்குது. என்னடா இதுன்னு யோசிக்கிறாங்க. ரெண்டுத்துலேயுமே வர மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சோன்னே இவங்களோட வேலை தான் ரெண்டுமேன்றது பண்ண. ஏன்னா வள்ளியம்மாவுக்கு பிறந்த நாள்ல அதான் என்னோட பர்த்டே இது வந்துட்டு சர்ப்ரைஸாக இருக்கணும்ல, அதுக்காக தான் இதுன்னு சொல்கிறாங்க. சீ நீங்கெல்லாம் என்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லோரும் திட்டி இது பண்ணிட்டு கரண்ட் இல்லாமல் எப்படி இருக்குதுன்னு பிருந்தா இது பண்ண, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, நாளைக்கு எப்படியாவது இது பண்ணிடலான்னு ராமச்சந்திரன் சொல்கிறாரு. அப்புறம் எல்லாரும் போய் வெளியே உட்காந்துட்டு நிலா வந்துட்டு ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இருட்டாக இருக்கிறத பார்த்துட்டு வீராவும் வள்ளியும் வந்துட்டு சேர்ந்து இது எடுத்துகிட்டு வராங்க, விளக்கு ஏற்றிட்டு வராங்க. அப்படியே வீராவை அப்படியே சைட் அடிச்சுட்டு இருக்கிறாரு மாறன் ஒரு பக்கம் சந்தோஷமாக. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.